Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. நேபாளத்துக்கு என் நண்பர் வாழ்ந்த கல்யாணத்துக்காண்டி போக போகிறேன். இப்போ டெர்மினல் ஃபோரில் நிற்கிறேன். அப்படியே டிபார்ச்சர். கேமராமேனை கொண்டாத எந்த கேமராவையும் எடுக்கிறேன். ஓகே, போர்டிங் முடிச்சாச்சு. இப்போ எத்தியாட் ஏர்லைன்ஸில் போய்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொன்று ஒன்றா அப்டேட் பண்ணுறேன், எப்படி இருக்குது நேபாளன்றது. ம் வந்து அப்படியே லைனில் நிற்கிறோம் ஃப்ளைட் வாசலுக்குள்ள. ஓ, இந்த சீட் தான் பதினஞ்சு ஏ. அப்படியே ஃப்ளைட் ஒன்றுமே ஆக்கள் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் பேர் தான் ஆக்கள் நிற்கிறோம். இந்த சீட்டு நமக்கு இடத்துருக்கு நல்லா தான் இருக்குது. பிளேன் பறக்கல இப்படி ஒரு மஞ்சமன் பாய்ஸ் மாதிரி ஒரு படத்தை பார்க்கறதுலேயும் ஒரு சந்தோஷம்தான். அபுதாபியின் ஷாப்பிங் மால் உள்ளுக்கு டிரான்சிட்டில் வந்து முதலாவது ஃப்ளோரில் ரெண்டு பார்க்குறேன்னு கீழக்கு என்ன அழகாக கட்டிக்கிறாங்க பாருங்க. சூப்பராக இருக்கு, அழகு கலர்ஃபுல்லாக. மேலே கண்டு இடத்துல கீழே போயிட்டு நான் மிச்சம் எடுக்கிறேன். அந்த மாதிரி இருக்கு. நாலு மணத்தியாலம் வெயிட்டிங்கில் நிற்கணும். பரவாயில்ல, நாலு மணத்தியாலம் அபுதா அபுதாபியில் டியூட்டி ஃப்ரீயாக சுற்றி பார்க்கலாம் ஏர்போர்ட்டுண்ட. சூப்பராக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு பயணம். கட்ட தனியாக வலிக்கிட்டு வந்துக்கிறேன். அங்கே என் ஃப்ரெண்ட் வெயிட் பண்ணுறார் நேபாள் காட்மண்டூரில். அவர்கிட்ட கல்யாணத்தை முடிச்சு கொண்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் திரும்பி வெளிக்கிட்டுருவான். முயற்சி எப்படி இருக்கு? காலமாக அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அபுதாபி இங்கே லேண்ட் ஆகினான். ஃப்ளைட் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து மணிக்கு போட பத்து மணிக்கு ஃப்ளைட். எட்டு இருபத்தஞ்சுக்கு தான் கேட் நம்பர் சொல்லுவாங்களாம். அப்போ அதில் பக்கத்தில் இந்த வண்டியில் ஓடுவாங்களே ஆக்களை, வயது போனாக்களை ஏற்றிக்கிட்டு போகிறவங்க, அவன் என்ன கூப்பிட்டு கேட்டான் எந்த ஃப்ளைட் நம்பருன்ட்டு. ஃப்ளைட் நம்பரை சொன்னான். அவன் சொன்னான் பி டுவெண்ட்டி ஃபோர் தான் உங்கள் ஃப்ளைட்டுன்னு சொல்லி. அப்போ பி டுவெண்ட்டி ஃபோருக்கு போய் கொண்டிருக்கிறான். உள்ளுக்கு நடக்க நடக்க நடந்து கொண்டிருக்கு. இந்த பெல்ட்டில் அப்படியே நடந்துட்டு போவோம். ஆனால் என்ன வடிவாக இருக்குடாப்பா, அழகாக இருக்குது அபுதாபி.
வித்தியாசமாக நல்ல க்ளீனாக டியூட்டி ஃப்ரீ கடைகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஏனென்றால் ஜாம் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும். அப்போ எனக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியான நாடுகளுக்கு வாரத்துக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அப்போ அதை காணொலியாக்கி விடுறேன். அப்போ நீங்களும் ஒரு காலத்தில் இப்படியான நாடுகளுக்கு வரணும். இந்த வீடியோக்களை பார்க்குற நீங்கள் இப்படி நாடுகளை சுற்றி பார்க்கணும். என்னத்தை கண்டம் வாழ்ந்து காசை உழைச்சி சேர்த்து வச்சு ஒன்றையும் கண்டதில்லை. இருக்கிற லைஃப்பை மற்ற ஆட்களுக்கு கெடுதல் செய்யாமல் சந்தோஷமாக ஊர்வலை சுற்றி பார்த்து மனத்துக்கு மனதுக்கு திருப்தியோட வாழ்ந்துட்டோம்னா நல்லது. மற்ற ஆட்களை கெடுதல் செய்யாமல். ரெஸ்ட் எடுக்கிற கதிரையெல்லாம் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஓகே, அபுதாபியிலிருந்து காத்மண்டூருக்கு உரிய ஃப்ளைட் அபுதாபி ஏர்போர்ட்டால தங்கியாச்சு. இதில் காட்மண்டூருக்கு வந்து நாலு மணத்தியாக தான் ட்ராவல் பண்ணணும். நீ காட்மண்டூரில் போய் இறங்கிட்டு போடுறோம் மிச்ச வீடியோ. உள்ளுக்கு இறங்கினோட நேபாளில் உள்ளுக்கு இறங்கினோடனே புத்த சிலை ஏர்போர்ட்டுக்குள்ள நல்லா தான் இருக்கு. பாப்போம், உள்ளுக்கு போகிறோம். இங்கே தான் இந்த சிம் கார்டு வாங்குறது. வழமையாக எல்லா நாடுகளுக்கும் போய்க்க இந்த ஒன் சிம்மே யூஸ் பண்ணுறேன்னா, அப்போ இங்கே வந்து அந்த ஒன் சிம் யூஸ் பண்ணிலாம் சரியான எக்ஸ்பென்சிவ். சரி, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஜூ இஞ்சத்தை காசுக்கு, நேபாள் காசுக்கு வாங்கினா நூறு ஜிபி இன்டர்நெட்டோட எல்லாமே unlimited call, unlimited unlimited YouTube every திங்கன்னு சொல்லி அப்படி தந்தாங்களா. அப்போ சரியானு வாங்கியிருக்கு. இதில் அப்படி இங்கே பாருங்க, இதில் காசுகள் டாக்ஸி புக் பண்ணுறோம். இது இமிக்ரேஷன் எல்லாம் கிளியர் பண்ணி அப்படியே சிம் கார்டெல்லாம் வாங்கி போட்டு நேபாள் சிம் கார்டில் வேலை செய்யுது. அப்படியே வெளியால் போகிறோம் எக்ஸிட்டுக்கு. வெளியில் என் நண்பர் ஒரு ஆள் வெயிட் பண்ணுறார், அதனால் வெளியே போய் கொண்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா அப்படி இருக்காண்டு. ஓகே, இனி ஒரு ரெண்டு மூன்று வீடியோக்கள் நேபாளில் இருந்து வரும். நேபாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நேபாள எல்லாரும் இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா அப்படி போயிடுவாங்க. சரி, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு நேபாளங்கிற மக்களுக்கு காட்டுறதுக்கு. சரி, ஓகே தான் நேபாள காட்டுப்படுது.
மடிவாக இருக்கு. அல்கோஹால் விற்கிற கடைகள் எல்லாமே நல்லா இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக அழகா நல்லா இருக்கு. ஒரு மாதிரி காட்மண்டூருக்கு வந்திருக்கேங்க. அந்த ஏர்போர்ட்டில் பேரை பாருங்கடாப்பா, திருப்புவான இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இந்த நாட்டுக்கு வந்தால் திருப்பி விடுவானாம். ஏர்போர்ட்டில் பேர் திருப்புவான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். வந்த டயர்டில் முதல்ல எடுத்த காட்டுல வீடியோவில் வந்தது. வந்த நேராக போய் ஹோட்டலில் போய் குளிப்போட்டு குளிச்சு போட்டு அப்படியே இந்த ஏர்போர்ட்டை காட்ட ஏர்போர்ட்டு பக்கத்தில் ஹோட்டல் போட்டு நிற்கிறேன். அப்போ எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஆட்கள் எல்லாம் கிட்டத்தட்ட சை- சைனாக்காரன் ஷேப்பில் இருக்கிறாங்க, நேபாளிக்காரர். கார்கள் எல்லாம் சின்ன சின்ன கார்கள், ரோட்டுகள் சின்ன சின்ன கார்கள் எல்லாம் சின்ன சின்ன இருக்குது. வித்தியாசமான ஒரு அனுபவம். ஆஹ் அது ஏசியன் கண்ட்ரிகளை வாரது. ஏர்போர்ட்டில் ரெட ஸ்டேஷனை பாருங்க. ரெட ஸ்டேஷனு அதில் பக்கத்தில் தான் வச்சுக்கிறாங்க முன்னுக்கு ரெட ஸ்டேஷனை பாருங்க. ரெட மேலே சுற்றி ரெட ஸ்டேஷன். அது என்ன சொல்கிறது, ஒரு என்ன ஃபீல் வருதுன்னா, நாங்கள் தமிழகத்தில் ஒரு ஏர்போர்ட் ஒன்று ஸ்டார்டில் கட்டினோம்னா ஃபஸ்ட் இப்படி தான் இருக்க மாதிரி ஒரு ஒரு ஆகப்பெரிய நாகரிகத்துக்கும் போகாமல் ஒரு அளவான இது, ஆஹ் சும்மாவே வந்தால் வெளியே வந்தால் வெளியே வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஆஹ் கெடுபிடி இல்லை. ஏன் வந்தால் எதுக்கு வந்தாண்டா கெடுபிடி இல்லை. ஆஹ் நல்ல மரியாதையாக பழகுறாங்க, நல்ல ரெஸ்பெக்ட் தராங்க. ஆஹ் எல்லாரும் கண்ட உடனே ம- நமஸ்தே நமஸ்தேன்றாங்க, வணக்கம் வணக்கம்ன்றாங்க. ஒரு வித்தியாசமான பீப்புள். இப்போ வந்து ஹோட்டல் ரூமையும் காட்டுறேன். ஆஹ் ஒரு ரூம் இந்த இப்போ ஒரு நாளைக்கு இந்த காசு நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. நல்ல ஹோட்டல். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பவுண்ட்ஸ் வரும். ஆம், இருபத்தஞ்சி பவுண்ட்ஸ் வரும். பொடி இந்த கல்யாண வீட்டை முடிச்சு கொண்டு அப்படியே ம், போ அந்த அந்த கல்யாண வீட்டை அந்த கேப்புக்குள்ளே எங்கெங்கே வீடியோக்கள் செய்யணுமோ அவ்வளோ வீடியோவையும் ஆ, போட்டு விட்றேன். கேமராக்காரன் உனக்கு இல்லையா கல்யாணம், நான் வந்த அவரு கல்யாணம், வந்த ஆளு கல்யாணம். வேறு என்ன, வாங்க ஹோட்டலுக்கு வாங்க ஆரம்பிச்சிருப்போம். இதுதான் இப்போ நேபாளத்தில் வந்து நிற்கிற ஹோட்டல். பரவாயில்ல ஹோட்டல். டீ அதில் குடிக்க வரமாண்டா, டீ கப் தந்திக்கணும், டிவி, வைஃபை, நல்ல பெரிய இது. அப்படியே இஞ்சால ரூம், அப்படியே டாய்லெட் பாத்ரூம், நல்ல பெரிய டாய்லெட் பாத்ரூம், ரெண்டு ரெண்டு குளிக்கக்கூடிய மாதிரி, பாத்ரூம் குளிக்கக்கூடிய மாதிரி நல்ல பெரிய பாத்ரூம், ஹீட்டர். என்ன ஸ்பெஷலுண்டா இதில் வெளியில் நல்ல சூப்பர் வியூ உண்டு. பெல்கனி பெல்கனி வியூ. சரி, இப்போ இரவனுடைய இருட்டாக இருக்குது. நல்ல ஒரு வியூ உண்டு, பெல்கனி வியூ சூப்பராக இருக்கு. வேறு என்ன வேறு என்ன லைட்டாக போட்டால் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் நினைக்கிறேன். கொய்யால. ஆ இப்படியே வெல்கனி, இந்தியாவில் பில்டிங், கிட்டத்தட்ட கொழும்பு கொழும்பு பெற்றாவில் நின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஓகே, ஒரு கல்யாணம் விட்டா முடிச்சு கொண்டு வலிக்கிறதானே. தட்டை தனியாக நிற்க ஒரு மாதிரியாக இருக்குது. ஆக்கோட சிரிச்சு பம்படிச்சு திஞ்சு போட்டு இங்கே வந்து தட்டை தனியாக நிற்க ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகே, வேறு என்ன? அப்படியே கண்ணாடி எனக்கு திருப்பி, சாரி ஃபோனை எனக்கு திருப்பி, Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. நன்றி.